வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
நடிகர் ராஜேஷ் வந்து என்னுடைய ஐம்பது வருட நண்பர். இவருக்கு எதனால முதல்ல மாரடைப்பு வந்தது, தடுத்திருக்க முடியுமா? அவருடைய மனைவி வந்து ஒரு பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இறந்தவுடனே ஒரு ஒரு டிப்ரெஷனில் போகுது. அவருக்கு வந்து என்னென்னா ஒரு மூச்சுத்திணறல் வந்துருக்குது. அந்த மூச்சு திணறல் ஒன்று வந்த உடனே வந்து ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, மருத்துவர்கிட்ட பார்த்துடணும். மருத்துவமனைக்கு போய் அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணியிருந்தோம்னா மூச்சு திணறல்ன்றதுனால இதயத்தில் ஒரு பாகம் வந்து சரியாக வேலை செய்யாத பொழுது அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ஒரு பாகம் இருக்குது இல்லைம்மா, எப்போ அது வேலை செய்யலையோ அந்த ரத்தம் வந்து நுரையீரலே கொஞ்சம் சேரும். நுரையீரல் சேர்ந்த உடனே ஒரு மூச்சு திணறல் வரும், இருமல் வரும், பேச முடியாது, வேர்க்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் என்டார்ஃபின் மட்டும் சுரந்துகிட்டு இருக்கும். அது என்டார்ஃபின் சுரக்கின்ற வரை கொலஸ்ட்ரால் போய் படியாது. ஸோ ஏதாவது ஒரு கிரானிக் ஸ்ட்ரெஸ். இவரை விட்டுங்க, மனைவி இறந்தது, வேறு வேறு படிக்கிற வேலை, இது வேலை செய்கிற பளு, திருமணம் ஆகிறது, திருமணம் ஆன பிறகு எதெல்லாம் நீ மகிழ்ச்சியை இழக்கின்றாயோ கொலஸ்ட்ரால் படிய ஆரம்பிக்கும்.
இப்போ ரீசெண்டாக ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணதாக சொல்லப்படுது. மக்கள் மத்தியில் பைபாஸ் பண்ணால் இறந்து போயிடுவோம், ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா இறந்து போயிடுவோம், இப்படி ஒரு ஒரு பயம் இருக்குல்ல சார், எப்படி பார்க்குறீங்க?
அது அது கட்டாயம் கிடையாது. ஏன்னா சடனாக இறக்கிறதுக்கு என்ன காரணம்னு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வந்து அதிகமாக பேசப்படுகிறது அப்படின்னா மறைந்த திரு நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய இழப்பு. அவருக்கு வந்து அந்த மூச்சு திணறல் காரணமாக தான் அவர் இறந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு அந்த மூச்சு திணறல் ஆரம்பித்து ரெண்டு மணி நேரம் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு அவங்க தம்பியே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆஸ் அ டாக்டர் இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நடிகர் ராஜேஷ் வந்து என்னுடைய ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக இருப்பார். என்னுடைய ஐம்பது வருட நண்பர்மா அவர். அவர் இழப்பு வந்து தனிப்பட்ட மனிதன் அவருக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, நம் நாட்டுக்கில்ல, உலகத்துக்கே பெரிய இழப்பு. அவர் சிறந்த ஒரு மனிதராக பார்க்குறேன். அவர் நிறைய என் கருத்துக்களெல்லாம் உள்வாங்கி அவர் நல்லா படிப்பாருமா. அனைவரும் டிவி ப்ரோக்ராம் அனை அனைத்து சோஷியல் மீடியான்னு அவர் என்கிட்ட பேசுகிறதெல்லாம் பார்த்து என்கிட்டையும் காட்டுவார். நூறு வருடம் வாழறதுக்கு வழிமுறைகள்லாம் என்ன, நானும் நானும் அதை தான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த இறப்பு என்பது வந்து எப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அனைவரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு என்னை பொறுத்தவரை இறக்கவில்லை, நான் உயிரோடு இருக்கின்ற வரை அவர் என்னுள் வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னு நினச்சி தான் வாழ்க்கை தொடரணுமா. இதில் முக்கியமாக ஒன்று செய்யணும் சொல்ல நினச்சி இதை வச்சுட்டு ஒரு கருத்து. இப்போ வந்து இவருக்கு எதனால் முதல்ல மாரடைப்பு வந்தது, தடுத்திருக்க முடியுமா, அதனால் மக்களுக்கு என்ன ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியும்னு தான் இந்த உரையாடல் நினச்சிட்ருக்கேன். இதை பாருங்களேன், முக்கியமாக அவருக்கு வந்து ரொம்ப சிறந்த மனிதர், எல்லாம் எல்லாமே மல்டி ஃபேசட்டட் சொல்லுவாங்களம்மா, நடிக்கிற திறமை எல்லாத்துலேயும் உண்டு. அது சோஷியல் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வருவார், நல்லா பழகுவார். என்ன ஆயிருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கம்மா. அவருடைய மனைவி வந்து ஒரு பன்னிரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இறந்தவுடனே ஒரு ஒரு டிப்ரெஷனில் போகுது, எல்லாம் பேசணும் எல்லாம் பண்ணி அதெல்லாம் வெளில வராரு. ஓய்வு இல்லாமல் உழைச்சிட்டு இருப்பார். அவருக்கு வந்து சமீபத்தில் வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரியும் பண்ணிக்கிட்டார். என்னை பார்க்கும்போதெல்லாம் என்கிட்ட செக்கப் வரணும்னு சொல்லிகிட்டு இருப்பார், அறிவுரை வாங்கிப்பார். ஆனால் வந்து பார்க்கவே இல்லை. பட்டு பட் எப்போ இன்சிஸ்ட் பண்ண என்னோட வந்து பார்க்கணும்னு நினச்சி, அதுக்காக சொல்ல மாட்டேன், என்னோடய சொக்கலிங்கத்தை பார்த்துருந்தா அவர் இதை இழப்பை காப்பாற்றிருக்க முடியுமா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் சொல்கிற பாயிண்ட்டை வச்சு அவர் மூச்சுத்திணறல் வந்ததுமா. முதல்ல பைபாஸ் சர்ஜரி பண்ணதுக்கு வந்து அடைப்பு இருந்ததுனால பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. அது வந்து மருந்துகளாக சாப்பிட்டுட்டு இருந்திருப்பார். அவருக்கு வந்து என்னென்னா ஒரு மூச்சுத்திணறல் வந்துருக்குது. அந்த மூச்சுத்திணறல் ஒன்று வந்த உடனே வந்து ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, மருத்துவர்கிட்ட பார்த்துடணும். மருத்துவமனைக்கு போய் அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணியிருந்தோம்னா காப்பாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுமா. ஏன்னா மூச்சு திணறல்ன்றதுனால இதயத்தில் ஒரு பாகம் வந்து சரியாக வேலை செய்யாத பொழுது அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ஒரு பாகம் இருக்குது இல்லைம்மா, எப்போ அது வேலை செய்யலையோ அந்த ரத்தம் வந்து நுரையீரலே கொஞ்சம் சேரும். நுரையீரல் சேர்ந்த உடனே ஒரு மூச்சு திணறல் வரும், இருமல் வரும், பேச முடியாது, வேர்க்கும். அது வந்து சில பேர் ஆஸ்மா கூட நினச்சிப்பாங்க. இது பேர் வந்து கார்டியாக் ஆஸ்மான்னு பேர், பிராங்கியல் ஆஸ்மா டிஃப்ரெண்ட்டு. ஸோ எப்பெல்லாம் ஹார்ட் பேஷண்ட்டுக்கு இது மூச்சுத்திணறல் வந்ததுன்னா அதை லைட்டாக எடுத்துருக்கக்கூடாது. உடனே நீங்கள் வந்து நீங்களே கார் ஓட்டிக்கிட்டோ நீங்களே பைக் ஓட்டிக்கிட்டோ நீங்களே போகக்கூடாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வெஹிக்கிள் வச்சு தான் நீங்கள் போனீங்கன்னா அந்த மூச்சுத்திணறல் வர்றதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கும் சில மருந்துகளாக கொடுத்து ஆக்சிஜன் கொடுக்கணும், டயரிட்டிக் கொடுக்கணும், இதையும் வேலை செய்யறதுக்கு மருந்துகளாக கொடுத்துருந்தோன்னா காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இது வந்து காப்பாற்றிருக்கவே முடிஞ்சு அப்படி போன பிறகு கூட இறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பாயிண்ட்டை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ வந்து நூறு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்க உலக அளவில். அந்த நூறு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது எங்கே இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், முப்பது சதவீதம் சடனாக இறந்துருவாங்கம்மா.
அது ஒரு நிமிடத்தில் சடன் கார்டியாக் டெத். மீதி இருக்கிற எழுபது சதவீதம் தான் மருத்துவமனைக்கு வரோம், டாக்டர் வரோம், அவங்கள காப்பாற்றுறோம். இவருக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்லி ஒரு விளக்குறேன், யாரை பயமுறுத்தலை, இது மூலம் புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து ராஜேஷுக்கு வந்து எழுபத்தஞ்சி வயதில் இறக்குறார். வருத்தப்படுறேன் நான், என் நண்பரை இழந்திருக்கேன். பட் நீ ஒன்று சொன்னால் ஆச்சரியப்படுங்க நேயர்கள் அனைவரும், இந்தியாவில் மட்டும் இருபதுலேருந்து முப்பது வயது, இருபத்தஞ்சி வயதில் வச்சுங்க, ஆண்கள் பெண்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் தொண்ணூறு பேர் இறக்குறாங்க. அது ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது. அது இறக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இதை பாருங்களேன். இதான் இதய இரத்த குழாய். இந்த இதய ரத்தத்தில் வந்து ரத்த ரத்தம் போய் தான் இதயம் வேலை செய்ய வைக்குது. அந்த இதயம் வேலை செய்கிற ரத்தத்தில் சுகர் இருக்கணும், ஆக்சிஜன், முக்கியமாக கொலஸ்ட்ரால் இருக்கணும். அந்த கொலஸ்ட்ரால் ஒன்று இருப்பதால் தான் இதயம் இயங்குது. கொலஸ்ட்ரால் எடுத்துட்டுன்னு வச்சுங்க, உடனே இதயம் நின்றுடும், மூளை எல்லாம் உடனே அடுத்த செகண்டில் இறந்துறாங்க. ஸோ மனிதனை காப்பாற்றி கொண்டு இருப்பது ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால். இவர் சில வருடத்துக்கு முந்தையே அடப்பு இருந்தது, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காரு. பட் இன்னும் நீங்கள் சொல்லிடணும், பைபாஸ் சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ போட்டுக்கிட்டாங்கன்னா யாரும் பூர்ண குணமடைஞ்சிட்டு நினச்சிக்க கூடாது. அதுவும் தற்காலிக வைத்திய முறை. ஆனால் பின்பற்ற வேண்டிய மருந்து ம மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும், சில வாழ்க்கை முறையை மாற்றி அனுப்ப. அதுதான் இப்போ சொல்ல வரேன். எப்பெல்லாம் நீ மகிழ்ச்சியாக இருக்கியோ அந்த கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருந்து இயக்கிட்டு இருக்கும். சப்போஸ் ஒரு க்ரானிக் ஸ்ட்ரெஸ், அவரை பொறுத்த வரைக்கும் மனைவி இறந்தது ஒன்று, வேலையில் ஒரு ஏதாவது எதெல்லாம் நீ வந்து மகிழ்ச்சி இழந்து அது நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது அட்ரினல் சுரக்குதுமா. இந்த அட்ரினல் சுரக்கும் போது க்ளோஸாக பாருங்களேன், ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் ரத்தத்திலிருந்து பிரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக இரத்த குழாயில் படியுது. ஸோ இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிந்து இரத்த குழாய் கொலஸ்ட்ரால் கொரோனரி ஆர்டரி சொல்கிறோம்மா, அது அடைப்படுவதற்கு நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ், மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னு என்ன அர்த்தம்னா என்டார்ஃபின் ஹார்மோன். அந்த என்டார்ஃபின் உடம்பில் சுரக்கின்ற வரை, என்டார்ஃபின் என்ன தெரியுமாம்மா, உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின். நீ மகிழ்ச்சி இருந்தால் என்டார்ஃபின் மட்டும் சுரந்துகிட்டு இருக்கும். அது என்டார்ஃபின் சுரக்கின்ற வரை கொலஸ்ட்ரால் போய் படியாது. ஸோ ஏதாவது ஒரு கிரானிக் ஸ்ட்ரெஸ், இவரை விட்டுங்க, மனைவி இறந்தது, வேறு வேறு படிக்கிற வேலை, இது வேலை செய்கிறது பளு, திருமணம் ஆகிறது, திருமணம் ஆன பிறகு எதெல்லாம் நீ மகிழ்ச்சியை இழக்கின்றாயோ கொலஸ்ட்ரால் படிய ஆரம்பிக்குது. இந்த கொலஸ்ட்ரால் படிவதற்கு குறைந்தது இருபது வருடம் ஆகும், பதினைந்து வருடம் ஆகும். அதுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிவிட்டு அடுப்புக்கு. ஏன்னா சடனாக இறக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த இளைஞர்கள் சொன்னலமா இருபத்தஞ்சி முப்பது வயதெல்லாம் இதுக்கு உன்னிப்பாக கவனிங்க. இந்த ரத்த குழாயில் இருக்கிறது லைனிங் வந்து சிகப்பாக க்ளீனாக இருக்கணும், ஸ்மூத்தாக. அப்போல்லாம் எப்போ அந்த இடத்துல ஒரு கீறல் விழுகின்றதோ, கீறல் விழுந்தோடனே பாருங்களேன், கரெக்டாக அந்த இடத்துல ரத்தம் கிளாட் ஆகிடும்.
ஸோ ரத்தம் ஒரு நிமிடத்தில் உறைந்து விட்டால் நூற்றுக்கு நூறு பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அதான் இறக்கிறதுக்கு கூட காரணம். ஸோ ஒன்று வந்து ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் படிகிறது நாளடைவில் வருட கணக்கில். ரத்தம் உறையிறது வந்து அக்யூட் ஸ்ட்ரெஸ், ஏதோ ஒரு காரணம் படிஞ்சால் கட்டாயிடும். அதே சமயத்தில் என்ன ஆகுது பாருங்களேன், இந்த ரத்த குழாய் இப்படி இருக்க வேண்டியது வேகமாக சுருங்குவது. ஸோ மாரடைப்புக்கு மூன்று தான் காரணங்க. இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிவது, ரத்தம் உறைவது, இரத்த குழாய் சுருங்குவது. இதை மூன்றுமே நான் கேட்கிற நேயர்கள் அனைவரும் அவர் மூலம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீ மகிழ்ச்சி என்ற உணர்வில் இருந்தால் இதை மூன்றும் நடக்கவே நடக்காதுமா.
ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் சித்தா மருத்துவங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தார், அது வந்து அவருக்கு ரியாக்ட் ஆகலை, மேபி அலோபதி மாதிரி எடுத்திருந்தா அவர் வந்து பொழைச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல சார், அது எப்படி பார்க்குறீங்க?
இது முக்கியமான கேள்விமா. எந்த வைத்தியம் நாங்களாம் வந்து அலோபதி, அதாவது அலோபதினு ஒரு சை ஒரு வே ஆஃப் ட்ரீட்மெண்ட். பட் அலோபதின்ற உலக அளவில் பார்த்தீங்க மற்றவங்கள குறை சொல்லலை, எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து காம்படிட்டிவ் கிடையாது, ஒவ்வொருத்தரும் காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சு மக்களை காப்பாற்றணும். இப்போ ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, நேச்சுரோபதி அனைத்துமே மக்களுடைய உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான். ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த உடல் நலம் காப்பாற்றிக்கொள்ள எந்த முறையான ப பயன்படுத்தலாம். ஆனால் இது மாதிரி ஹார்ட் அட்டாக்கோ இது மாதிரி செஸ்ட் பெயினோ மூச்சு திணறலோ எந்த முறையும் வைத்தியமும் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. நீங்கள் மருத்துவமனைக்கு போகணும், அப்போ தான் அக்யூட் ப்ராப்ளம் வச்சுட்டு தான் அதை வைத்தியம் பண்ண தவிர அந்த க்ரானிக் வியாதி இருக்குது இல்லைம்மா, for example asthma, skin diseases, S L E, rheumatoid arthritis, அந்த மாதிரி க்ரானிக் டிசீஸ் எல்லாம் எல்லா வைத்தியமும் நல்லது. ஹார்ட் அட்டாக்கு இந்த அறிகுறிகளுக்கெல்லாம் மருத்துவமனை போவதை தவிர வேறு வழியே கிடையாது. அந்த டைம் வந்து ஏன்னா கோல்டன் ஹவர் ஒன்று உண்டுமா, இந்த முதல் ஒன் ஹவர் போயிட்டால் காப்பாற்றிக்க முடியும். அதனால் வந்து அந்த இடத்துல நம்ம ரிஸ்கே எடுக்கக்கூடாதும்மா.
ஒருவேளை இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் தென்பட்டா, இதை பார்க்குறவங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி ஒரு அசௌகரியம் ஏற்பட்டால் உடனே அவங்க என்ன சார் அணுக, யாரை அணுகணும்?
என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் சொன்னேன், நம்ம ஒரு கிளாட் வருது, ஃபஸ்ட்டு டைம் அட்டாக் வருது, எல்லார் வீட்லேயும் வந்து three twenty five milligram aspirin Ecosprin கிடைக்குதும்மா. அது தண்ணி போட்டு குடிச்சிடணும். குடித்தோடனே அந்த கிளாட் இருந்துன்னு சொன்னல, அந்த கிளாட்டை இருபது நிமிடத்தில் கிளாட்டை கரைக்கிற சக்தி அது உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி போட்டு குடிச்சிடணும். உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் பண்ண மருத்துவமனைக்கு போகணும். ஏன்னா நீங்களே வந்து அது கேஸ் ட்ரபிளோ, சில பேர் என்ன தெரியுமா, வலி வந்து கைக்கு பரவும், சுண்டு விரல் கூட பரவும், அது சர்விக்கல் ஸ்பான்லோசிஸோ அந்த ஷோல்டர் பெயினோ கேஸ் ட்ரபிளோ நினச்சி நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. எந்த அறிகுறி இருக்குதோ அந்த சமயத்தில் என்ன ஆகும் தெரியுமா, இவருக்கு வந்த மாதிரி ஒரு மூச்சுத்திணறல் வரும், படபடப்பு வரும், சோறு வரும், வெறுக்கும். எது புதுசாக ஒன்று வருதோ நீ கட்டாயம் மருத்துவர்கிட்ட போகணும். இந்த கேள்விக்கு ஒன்றுன்னு சொல்லிடுறேன் பாருங்களேன். இந்த அறிகுறிகள் சிம்டம்ஸில் நூறு பேருக்கு தொண்ணூறு பேருக்கு இருக்கும். பத்து சதவீதம் சைலண்ட்டாகவே இருக்கும். யாருக்கெல்லாம் சைலண்ட்டாக இருக்குன்னா எண்பது வயசு ஆனால் சைலண்ட் ஆகிடும். சர்க்கரை வியாதி இருந்தால் வரும், ஆல்கஹால் குடிப்பவங்களுக்கு இருந்தால் வரும், தூக்க மருந்து சாப்பிட்றவங்க சைலண்ட்டாகவே வரும். அவங்கள மருத்துவமனையில் பரிசோதனை பண்ணிவிட்டு மருத்துவர் டாக்டர்கிட்ட பண்ணால் தான் கண்டே பிடிக்க முடியும். அட்டாக் வந்தது கூட அவங்களுக்கு தெரியாத கூட போயிடுமா. அதான் ஒன்று ஒன்று சொல்ல நினைக்கிறேன். இதை வச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே இதை பாருங்களேன். இந்த உயிரினும் தெய்வம் உடலினும் ஆலயத்தில் இயங்குது. அது மூணு ஊக்களாக சொல்கிறேம்மா, நீங்களும் கூடவே சொல்லணும். அந்த மூணு ஊக்கள் சொல்றியாம்மா?
ம்.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இந்த மூன்று மந்திரங்களை ஊக்களை மூன்று மந்திரம் உலகம் மொத்தம் சொல்லிகிட்டு இருக்கேன். இது அனைவரும் கடைப்பிடிக்கணும். எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி என்ற மூன்று மந்திரங்களை இன்றிலிருந்து கடைப்பிடித்தால், இதை பாருங்களேன். இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. இந்த இடையில் இந்த கருவறையிலிருந்து கல்லறை இரண்டு நம்ம கையில் இல்லை. இடைவெளி இருக்கின்ற கோடு தான் நம் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று, கவனிங்க எல்லாம் நேயர்களாம், மூன்று மந்திரங்களை சொன்னேன்ல, அதை கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் இதை பாருங்களேன், இந்த கோட்டை நாம் கூட்டிக் கொண்டே வாழ முடியும். இந்த மூணு மந்திரங்களை கடைப்பிடித்தால் நீங்கள் நூறு வருடம் கடந்து வாழ முடியும். சொக்கலிங்கூடிய நண்பராகவே இருக்கலாம். ஆனால் கடைப்பிடிக்கிறது இதை மூணுத்து ரெண்டு தான் கடைப்பிடிக்கிறேன்னு நினச்சாங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு எல்லாம் மாரடைப்பு மட்டும் இல்லை, இந்த மூணு மந்திரங்களை கடைப்பிடித்தால் உலகத்திலே உயிர்கொல்லி நோய் பாருங்களேம்மா, மாரடைப்பு, கேன்சர், ஆக்சிடென்ட், இன்க்ளூடிங் சூசைட் அனைத்தும் நம்ம மனம் வைத்தால் தடுக்க முடியுமா?
அவருக்கு க இப்போ ரீசெண்டாக ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணதாக சொல்லப்படுது. மக்கள் மத்தியில் பைபாஸ் பண்ணால் இறந்து போயிடுவோம், ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா இறந்து போயிடுவோம், இப்படி ஒரு ஒரு பயம் இருக்குல்ல சார், அது எப்படி பார்க்குறீங்க?
அது அது கட்டாயம் கிடையாதும்மா. ப்ளீஸ் தயவு. இப்போ எங்கிட்ட வந்தீங்கன்னா நூறு பேஷண்ட் வராங்க வச்சுங்க, இது சொல்கிற இடத்துல சொல்கிறேன். எவருக்காவது பாருங்கள் நேயர்கள், எவருக்காவது தொண்ணூத்தஞ்சு பங்கு நீ அடைப்புறதுன்னு வச்சுங்க, ஒரு வருடம் இந்த மூன்று மந்திரங்களை கடைப்பிடிங்க, அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து ஒரு வருடத்தில் அந்த அடைப்பு ஜீரோவாயிரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது பர்மனெண்ட்டு வேணும்னா மூணு மந்திரங்கள் இருக்குது. பட் என்னுடைய பேஷண்ட் நூறு பேர் வந்தாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மருந்து மாத்திரை லைஃப் ஸ்டைலு. பட் அஞ்சு சதவீதத்துக்கு நாங்கள் வந்து இப்போ பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்டென்ட்டு போடுறோம். ஸ்டென்ட்டு போட்டுட்டு அந்த அஞ்சு சதவீதத்தை ஒரு வருடம் கரையிறதுக்கு டைம் ஆகும்பொழுது அது இறக்கின்ற வாய்ப்பு இருந்தால் ஸ்டென்ட்டு போட்டு தான் காப்பாற்றுவோம். பட் ஸ்டென்ட்டு போட்ட பிறகு மறுபடியும் வந்து புகைப்பிடிக்கிறது, வெயிட்டாக பாரமாக இருக்கிறது எதுவுமே கூடாது. ஸோ எல்லாமே நீங்கள் கடைப்பிடிச்சு தான் தெரியும். அதே ஷார்ட்டாக சொல்கிறேன், உடம்பிலும் பாரம் கூடாது, மனதிலும் பாரம் இருக்கக்கூடாது.
எதுக்கு இந்த கருத்துக்களை சொல்லேன்னா, எதையும் வந்து நூறு வருடம் இயங்க வேண்டும் என்றால் அதுக்கு தேவை ஒன்றே ஒன்று, மகிழ்ச்சி மட்டும். மகிழ்ச்சி இருந்தால் உன்னை இழக்கின்றாய். எவ்வளோ பிரச்சனை வரட்டும், அந்த பிரச்சனைக்காக கவலைப்பட்டால் பிரச்சனை போகாது, உன் உயிர் தான் போக போகுது. அந்த பிரச்சனையை ஏற்றுக்கொண்டு அதை போக்குகின்ற சக்தியை பெறணும். சப்போஸ் ஒரு மாற்ற முடியாத ஒரு பிரச்சனை ஒன்றுன்னு வச்சுக்கோ, அதை மனதார ஏற்றுக்கொள். மாற்றக்கூடியதை மாற்றும் சக்தியை பெற வேண்டும். இது ரெண்டும் பாகுபடுத்தி அறிவது தான் ஞானம்மா. அதுலேயும் மாற்று கருத்து கிடையாதும்மா.
திரு ராஜேஷ் அவர்கள் வந்து அவங்க உடல் நலத்துல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் நெருங்கி பழகியிருக்கீங்க. ஆனால் அவர் உடல் நலத்தில் கடைசி இந்த மூன்று மாதங்களுக்கு வந்து அவர் கேரே பண்ணல.
ஆமாம்.
பைபாஸ்க்கு அப்புறம் துபாய் போயிட்டு வந்தார். பட் அதை ப்ராப்பராக அவர் ஹேண்டில் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
எப்படின்னாம்மா, நீ சொன்ன ஒரு அருமையான கேள்வி. இப்போ வந்து பாருங்களேன், பைபாஸ் சர்ஜரி ஸ்டென்ட்டு வந்து கட்டாயம் அது குணப்படுத்தும், ஆனால் பர்மனெண்ட் க்யூர் கிடையாது. பட் எந்த நிலையிலையும் மூணு மந்திரங்கள் ஒன்று இழக்கிறேன் வச்சுங்க, அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இந்த இருபத்தைந்து முப்பது வயதுலேயே அட்டாக் வர்றதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்னால சொன்னேன் இல்லைங்க. ஸோ எந்த காரணம் பைபாஸ் சர்ஜரி பண்ணாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக ரீஹாபிலிட்டேட் பண்ணி நார்மல் ஆகிடலாம். இப்போ பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க, ஸ்டென்ட்டு போட்டவங்க மேரத்தான்லாம் கூட ஓட முடியும். பட் அந்த சூப்பர்விஷன் ஆஃப் டாக்டர்ஸ் கான்ஸ்டண்ட்டாக லைஃப் ஸ்டைலை மாற்றி வாழ கற்றுக்கணுமா. அதான் எல்லாம் சொல்கிறேன் பாருங்களேன். Please avoid hurry worry curry to get பரின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ்லாம் பா ரொம்ப அருமையான மனிதர். எவர் ஒருவர் ஏழு மணி நேரம் குறைஞ்சது தூங்கணும், ஏழுலேருந்து எட்டு மணி நேரம். தூக்கத்தை குறைக்க குறைக்க என்ன ஆகுதுன்னா இந்த ரத்த குழாய் கொலஸ்ட்ராலே பணிஞ்சிடும். ஸோ தூக்கம் இன்றியமையாதது. தூங்கணும்னா துக்கன்னு ஒன்று இருக்கக்கூடாது. படுத்து ரெண்டு நிமிடத்துக்கு தூங்கணும், குறைஞ்ச ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம். சொக்கலிங்க இந்த அறுபது வருடமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவரை ஒருவர் கூட தூக்க மாத்திரை கொடுத்ததில்லை. தூக்கம் வரவழைக்க வழி சொல்லுவேன், தூங்க கற்றுக்கொள்வாங்க. இது வரைக்கும் எண்பது வயசாக சொக்கலிங்க உடற்பயிற்சியை கட்டாயம் வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது இது வரைக்கும் நான் மாத்திரையை சாப்பிடல. ஏன்னா இந்த சொல்லுகின்ற மந்திரங்களை நான் என்னுடைய பதினைந்து வயதிலிருந்து கடைப்பிடித்து இன்னும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேம்மா. அதான் வாழ்க்கையின் தத்துவம்னு நினச்சிட்ருக்கேன்.
ஸோ கடைசி கொஷின், திரு ராஜேஷ் அவர்களை பற்றி உங்களுக்கு ஒரு மெமரி இருக்கும், இல்லை ஷேர் பண்ணிக்கணுன்னா என்ன சொல்வீங்க?
அவர் வீட்டில் வந்து பேசுவார், ரொம்ப பழகுவார், நிறைய படிப்பார்மா. படித்த உடனே அவர் வந்து என்ன தெரியுமா, சிறந்த மாமனிதர். அவர் சுயநலமற்று பொதுநலத்திற்காக வாழ்ந்தார் தான் நினச்சிட்ருக்கேன். சிறிய சிறந்த நடிகர். ஆனால் நடிகரை தவிர நடிக்கலாம் மாட்டார். வாழ்க்கையில் நடிப்புன்றதே தெரியாது, எல்லாம் உண்மையாக தான் பேசுவார். ஆன்மீகத்தில் நம்பிக்கை உண்டு, தத்துவங்கள் நிறைய பேசுவார். அந்த எல்லாமே என்கிட்ட பேசுவார். பேசுறதுனா என்கிட்ட சொல்லுவார், எப்படி இது டாக்டர் சொக்கலிங்கன்னு. என்னுடைய கருத்துக்களை என் யூடியூப்பு டிவிலாம் பார்த்து அதையும் சொல்லுவார். எல்லாம் சேர்ந்து பண்ணுவார். என்னுடைய ஃபீலிங் வந்து வருத்தமானது என்னன்னா, அவர் வந்து தன்னை காப்பாற்றிக்கொண்டு இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தால் காப்பாற்றிருக்கலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். தவிர சப்போஸ் இவரே என்கிட்ட வந்திருந்து எல்லாமே பார்த்து தான் இறப் இறப்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஹார்ட் அட்டாக்ங்கிறது எவ்வளோ மேசிவாக வருதுலாம் சொல்ல முடியாது. ஸோ ஒன்றை மாத்திரம் சொல்ல முடியும், இந்த ஹார்ட் அட்டாக் என்ற கொடிய நோயை கேன்சரும் கூட ஆக்சிடென்ட்டும் சரி மனம் மனம் வைத்தால் நீங்கள் தடுக்க முடியுமா? இன்னும் இதில் சொல்லிடுறேன் பாருங்களேன். முடிவாக அவர் மூலம் நம்ம என்ன கடைப்பிடிக்கணும்னு இதை பாருங்களேன். இது கால்குலேட்டர் தானம்மா, வாழ்க்கையே இதாம்மா தத்துவம். அவர்கிட்ட நிறைய தடவை இதை பேசியிருக்கேன், ரொம்ப ஆச்சரியப்படுவார். இதை பாருங்களேன், இந்த கால்குலேட்டர் சிம்பிள் பாருங்கள். நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் நீ வாழ கற்றுக்கொண்டால் உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. உன் வாழ்க்கை நீ உன்னை நிர்ணயித்து வாழ வேண்டுமே தவிர மற்றவர்களை காப்பி அடித்து வாழக்கூடாது. அதான் அடிக்கடி சொல்கிறேன், நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, இன்று என்பது தான் கையில் இருக்கின்ற வீணை என்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நேயர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ல என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க எத்தனை இதயம், எல்லாரும் ஒரு இதயம். இறைவன் படைப்பில் இயற்கையில் மூன்று இதயங்கள் இருக்குதுமா. ஒன்று இந்த இதயம், இரண்டு கால்கள் இருக்கின்ற இரண்டு பெரிஃபரல் காஃப் மசில்ஸ், இந்த கெண்டைக்கால் தசைகள் தான் ரெண்டாவது மூன்றாவது இதயம், ரைட் லெக்கு லெஃப்ட் லெக். இந்த கெண்டைக்கால் தசைகள் லெக் மசிலை ஆக்டிவாக வச்சது தான் இந்த இதயம் இயங்க முடியும். ஸோ வாக்கிங், ஜாகிங் எதுனாலும் பண்ணுங்க, சைக்கிளிங் எதுனாலும் எக்ஸசைஸ் மேண்டேட்ரிமா. ரெண்டாவது முக்கியமான சொல்கிறேன் பாருங்களேன், நீ வந்து நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சாப்பாட்டுக்கு வந்து வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, வேண்டும் பொழுது மட்டும் சாப்பிட வேண்டும். சாப்பிட்ட பிறகு பசின்னு ஒரு உணர்வு இருந்து கொண்டிருந்தால் நல்லதுமா. ஸோ எந்த நிலையிலும் நீ மகிழ்ச்சி இழக்காது. வருத்தமானது துக்கமானது வீட்டில் நடந்துருச்சுன்னு வச்சுங்க, அதை மாற்ற முடியும்னா மாற்றுங்க, மாற்ற முடியாதுன்னு நினைத்தால் அதை மனதால் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தணுமா. அதான் என்னுடைய அறிகுறியாக நினைக்கிறேம்மா.
ஹார்ட் அட்டாக் பொறுத்த வரைக்கும் அது வந்து பரம்பரை பரம்பரையாக வருது, ஜீன்லேயே வருது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
அது உண்மைம்மா. இப்போ ஹார்ட் அட்டாக்கு, இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, கேன்சர் எல்லாமே பரம்பரையாக வர்றது உண்டு. இப்போ உங்கள் தாத்தாவுக்கு இருந்தால் அப்பா அம்மாவுக்கு, நமக்கு இருந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைகள்லாம் ஜீன் வழியாக பரவிக்கிட்டே இருக்கும். இப்போ நாலு வருஷத்துக்கு முந்தி நியூயார்க்கில் வந்து அந்த மீட்டிங்கில் நானும் பேசினேன் இருபது நிமிடம். ஒரு பதினெட்டாயிரம் பேர் இருந்த உலக டாக்டருக்கு என்ன தெரியுமா கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை, இன்றிலிருந்து மூணு மந்திரங்களை ஒம்பது வருடம் கடைப்பிடிங்க. எத்தனை வருடம்? நைன் இயர்ஸ் கடைப்பிடித்தால் அந்த ஜீன் தன்னுடைய வியாதியின் தன்மை இழந்து நார்மலாக மாறிடுதுமா. So positive mutation of genes Because அதுக்கு நைன் இயர்ஸ் ஆகுது. அந்த வியாதியை எடுத்துக்கொள்ள சென்ற ஜீன்ஸ் அனைத்துமே ஃபார்ச்சுனேட்டாக அது வந்து எப்பிஜீன்ஸ் ஃபீனோடைப், அந்த ஜீன் வந்து மாறிக்கிட்டே இருக்குமா. ஸோ ஒம்பது வருடம் கடைபிடிச்சா போதும், இந்த பரம்பரை வியாதி கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க எட்டு வருடம் கடைப்பிடிச்சேன்னு சொல்லுவாங்க, ஒரு வருடம் கடைப்பிடி, மறுபடியும் மறுபடியும் எட்டு ஒம்பது வருடம் கடைப்பிடிக்கணும். ஸோ கடைப்பிடிச்சிட்டு ஜீனை மாற்றிட்டீங்க, மறுபடியும் நெகட்டிவ் ஸ்டைலில் போனீங்கன்னா அந்த ஜீன் மறுபடியும் அந்த வியாதி தன்மையை ஒட்டிக்குமா. ஸோ பரம்பரை வியாதியாக இருந்தாலும் அதையும் குணப்படுத்துகின்ற சக்தி உன் மனதிற்கு மட்டுமா.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.